விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று புகழ்பெற்ற நிகழ்ச்சி என்று சொல்லலாம். குறிப்பாக சீசன் 7 மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதிலேயும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய உலகநாயகன் கமலஹாசன் சமீபத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து தான் விலகுவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த அறிவிப்பு பலருக்குமே சோகத்தை ஏற்படுத்தினாலும் அடுத்ததாக யார் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார்கள் என்ற கேள்வி மக்களிடையே எழுந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக நேற்றைய தினம் விஜய் டிவியிடமிருந்து ஒரு அதிகாரபூர்வமான அறிவிப்பொன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது பிக் பாஸ் சீசன் 8இல் நடிகர் விஜய் சேதுபதி தான் அடுத்த தொகுப்பாளராக களமிறங்க போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்நிலையில பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதிக்கு 50 கோடிக்கும் மேல் சம்பளம் பேசப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னர் கமலஹாசன் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க 120 கோடி வரை வாங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்நிலையில நடிகர் விஜய் சேதுபதி தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகிறார் என்பது தற்போது உறுதியாகி இருக்கின்றது.